நிறைய மக்கள் இந்த சொற்களை தவறா தான் படிக்கிறாங்க. நீங்க இந்த சொற்களை படிச்சு பாருங்க, உங்கள நிறைய பேர் கூட இந்த சொற்களை தவறா படிக்கலாம். அப்படியெல்லாம் இல்ல, நாங்க இந்த சொற்களை சரியா தான் படிக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இப்ப நீங்க எப்படி படிச்சிருப்பீங்கன்னு நான் சொல்றேன் பாருங்க. பம்பரம், குடிசை, புத்தகம், கும்பல், காந்தம், சிலப்பதிகாரம், பயனில்லை. இப்படி நிறைய பேர் படிச்சிருக்கலாம். ஆனா இது பம்பரம், பம்பரம் இல்ல, குடிசை இல்ல, குடிசை, புத்தகம் இல்ல, புத்தகம், கும்பல் இல்ல, கும்பல், காந்தம் இல்ல, காந்தம், சிலப்பதிகாரம் இல்ல, சிலப்பதிகாரம், பயனில்லை. இந்த சொல்ல நிறைய பேர் சரியா தான் படிச்சிருப்பீங்க. பயனில்லை அப்படின்னு தான் படிச்சிருப்பீங்க. ஒரு சில பேர் பயனில்லை அப்படின்னு படிச்சிருக்கலாம். இப்ப கவனிங்க, பம்பரம், பா, கு, பூ, கா, இந்த மாதிரி உச்சரிப்புகள் எல்லாம் நம்ம மொழியில இல்ல. ஆனா அப்படியான உச்சரிப்புகளை பயன்படுத்தி இந்த சொற்களை நம்ம உச்சரிக்கிறோம். இப்படியான உச்சரிப்பு நம்ம மொழியில எப்படி வந்துச்சு? இந்த உச்சரிப்புகள் எல்லாம் நம்ம மொழியில எப்படி வந்துச்சுன்னு நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப பாருங்க, நம்ம அன்றாட வாழ்க்கையில நிறைய ஆங்கில சொற்களை நம்ம பயன்படுத்துறோம். இப்போ இந்த சொற்களை பாருங்க, புக். புக் என்ற சொல்ல நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம நிறைய தடவை பயன்படுத்துறோம். அந்த சொல்லோட தொடக்கத்துல வர்ற உச்சரிப்பை பாருங்க, பூ. பூ என்ற உச்சரிப்பு நம்மள அறியாமையே நமக்குள்ள கலந்துதான் புத்தகம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா புத்தகம் அப்படின்னு நம்மளை உச்சரிக்க வைக்குது. அதே மாதிரி பைக், இந்த சொல்லையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துறோம். பன், பைக், பன், இந்த உச்சரிப்பு தான் நமக்கே தெரியாம நமக்குள்ள கலந்து பம்பரம் அப்படின்னு சொல்ல வேண்டியதை பம்பரம் அப்படின்னு உச்சரிக்கிறோமோன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி குட் என்ற சொல்லையும் நம்ம அடிக்கடி பயன்படுத்துறோம். இதுல இருக்கிற முதல் உச்சரிப்பு பாருங்க, கு. இந்த உச்சரிப்பு தான் குடிசை என்று சொல்ல வேண்டியதை குடிசை, கும்பல் அப்படின்னு நம்மளையும் அறியாம நம்மளை உச்சரிக்க வைக்குதோன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத நீங்களும் சொல்லுங்க. பேச்சு மொழியில அதிகமா கலந்துட்டு இந்த உச்சரிப்புகளை முடிஞ்ச வரைக்கும் மாத்திக்க நம்ம முயற்சி பண்ணலாம்.